ஜெயமுட நிந்தனையே. வகுக்கப்பட்ட அந்த சக்கர வியூகத்தை பார்த்தால் எக்கரம் படை கொண்ட எரிசேனையும் எயில்கள் வலைப்படவோள். எயில்கள் என்றால் மதிலுக்கு ஒரு பெயர். மதிலானது எப்படி வட்டாரமாக இருக்குமோ அது போன்ற வட்ட வடிவிலே சக்கரமான ஒரு வியூகத்தை அமைத்திருக்கிறார். அந்த சக்கர வியூகத்தை உடைப்பதற்கு அர்ஜுனனால் மட்டும் முடியும். அந்த சக்கர வியூகத்துடைய நுட்பம் தெரிந்தவர் பாண்டவர்கள் படைகளிலே அர்ஜுன பெருமான். அதே சக்கர வியூகத்தினுடைய நுட்பம் தெரிந்தவர் துரியோதனின் படைகளிலே அஸ்வத்தாமன். சக்கர வியூகத்தினுடைய ஒரு நுட்பம் அறிந்தவர்கள் பாண்டவர்கள் படையிலே பாண்டவர் படைகளிலே அர்ஜுனனும் துரியோதனாதி படையிலே அஸ்வத்தாமனும் இருவருக்கு மட்டும்தான் அந்த சக்கர வியூகத்தினுடைய நுட்பம் தெரியும். அந்த வகுக்கப்பட்ட சக்கர வியூகத்திற்கு முகமாக நின்ற துரோணரானவர் அங்கே கட்டாரே கட்டவிட்டார், அங்கே காலில் அங்கே பொட்டிவிட்டார், அம்மா கட்டாரே கட்டவிட்டார், அங்கு காவிரந்தி பொட்டிவிட்டார். அங்கே கூடங்கையிலே அம்மா அம்மா என்றாயே அங்கே இருந்து வந்து சொன்னது போல் அங்கே தண்ணி கூடத்தடியே அங்கே கவலையும் சூழ்ந்தது போல் அங்கே அனைவரும் கால்களுக்கே அம்மா சரி வந்துட்டாள். அங்கே பாதிவேரும் கால்களுக்கே அங்கே பாதவேரும் எந்திரித்தார். அங்கே பாதிவேரும் கால்களுக்கே அங்கே பாதவேரும் எந்திரித்தார். இந்த விதமாக துரியோதனன் சேனாதிபதியாக விளங்க அந்த துரோணரானவர் தன்னுடைய தண்டு தலங்கள் என்று சொல்லப்படுகின்ற ரதங்கையும் லோகம் பதாகை என்று சொல்லப்படுகின்ற நான்கு வகை சேவாலயங்களை ஒருமுகப்படுத்தி அந்த குருட்சேத்திரம் என்று சொல்லப்படுகின்ற ரணகளத்திலே பகுதியில் நிறுத்தி நிறுத்திய அந்த தெய்வத்தை சக்கர வியூகமானது வகுத்து அந்த சக்கர வியூகத்திற்கு முகமாக நின்று அப்போது ஒரு பிளான் பண்ற போகணும். அப்படி என்றால் சக்கர வியூகத்தினுடைய நுட்பம் தெரிந்தவர் அர்ஜுனன். அந்த அர்ஜுனனை மட்டும் சக்கரை வியூகத்திற்குள் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏக வீரர்களை பார்த்த அந்த துரோகமானவர் நண்பையே கர்ணா, சேனாதிபதிகளே, மகனாதிபதிகளே, மாண்டாதிபதிகளே வாருங்கள். வகுக்கப்பட்ட சக்கர வியூகத்தை அர்ஜுனன் வகுக்கப்பட்ட சக்கர வியூகத்தை அர்ஜுனனானவர் உடைத்தெறிந்து விடுவார். அவனுக்கு நான் சொல்லி வைத்திருக்கிறேன். ஆனால் அவன் மட்டும் இந்த சக்கர வியூகத்தில் அது சக்கர வியூகத்தில் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள், மற்றதை நான் பேசிக் கொள்கிறேன். அப்படி என்ற போது சத்தியத்து ராஜாக்கள் எல்லோரும் ஒரு முகமாக ஒன்று சேர்ந்து அந்த அர்ஜுன பெருமானை சக்கர வியூகத்துள் நுழையாமல் அந்த அர்ஜுன பெருமானிடம் போரிட்டு லெகுவாக அந்த அர்ஜுனனை வனவாசம் கொண்டு சென்று விடுகிறார்கள். அர்ஜுன பெருமானை வனவாசம் சென்று கொண்டு விடுகிறார்கள். தெற்பாசம் பீமனானவர் சென்று விட்டார்,
வேலை பாக்கி
கீழ்ப்பாசம் சகாதேவனானவர் சென்று விட்டார்,
அப்புறம் திருப்பி
வடவாசம் அர்ஜுன பெருமான் சென்று விட்டார்,
பழையபடியே
மேல்பாசம் நகுலனானவர் சென்று விட்டார். இப்போது சக்கர வியூகத்திலே அகப்பட்டுக் கொண்டிருப்பவர் யார்? தர்மன்.
கிடைக்கிறது மீது தெரியல.
தர்மன் மட்டும் தன்னந்தனியாக இருக்கிறார். தன்னந்தனியாக இருக்கப்படுகின்ற தர்மனை எப்படியாவது பிடித்து கட்ட வேண்டும் என்று துரோணனானவர் நெருங்குகிறார். நெருங்கக்கூடிய நேரத்திலே அங்கே தர்மனானவர் பார்த்தார், அப்பா இந்த சக்கரம் நெருங்க முடியவில்லை, சக்கர வியூகத்தை உடைப்பது என்றால் அர்ஜுனன் ஒருவனால் மட்டும் முடியும், என்ன செய்வது என்று தர்மனானவர் அங்கே யோசித்து, அப்பா அர்ஜுனன் மைந்தன் அபிமன்னன், அர்ஜுனன் மைந்தன் ஏ அபிமன்னா என்ற போது வீர அபிமன்னனானவர் அந்த பதிமூன்றாவது நாளிலே வீர அபிமன்யுமானவர் அங்கே வருகிறார் யுத்த களத்திற்கு. எப்படி வருகிறார் தெரியுமா?
மூத்ததாதை ஏவலின் மல உலரிகை கோக்கனே உடன் வாமனர் பல கொட்டமும் செய்ய பழகினர். சேத்தனாயுடன் நீதிமை பொழுது பார்த்தம்மா மகன் ஆத்தம்மா மகன் ரத்தம் மீது உங்க பறந்து யாமே. பெரியதந்தை அழைத்தார் என்றபடியே பெரியதந்தை அழைத்தார் என்றபடியே வீர அபிமன்யுவானவர் ஓடி வந்து மூத்தநாதை வள்ளி மலர் உலகில் கை தந்தையே அப்படி என்று வீர அபிமன்யுவானவர் தர்மனை அப்படியே வணங்குகிறார். அப்போது அவரது கரத்தை பார்த்தால் எப்படி தெரியுமா இருக்கிறது? முளரி என்று சொல்லப்படுகின்ற செந்தாமரை மலரானது மலர் மலருவதற்கு முன்னமே எப்படி அந்த மலரானது குவிந்திருக்கும் அதுபோன்று.